தருமபுரியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தருமபுரி மத்திய மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா தருமபுரி சின்னசாமி நாயுடு தெருவில் கொண்டாடப்பட்டது. விழாவுக்கு மத்திய மாவட்ட தலைவர் வி. புகழ் தலைமை தாங்கி காமராஜர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. வாசன், மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. மூப்பனார், தலைவர் ஐயா ஜி.கே. மூப்பனார், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. மூப்பனார்.
பின்னர் அவர் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு நகர தலைவர் ரமேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகி பூபேஸ்வரன், வட்டார தலைவர்கள் பெரியண்ணன், மகாலிங்கம், மாவட்ட இளைஞரணி தலைவர் நவீன், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ரூபி, மாவட்ட மகளிரணி தலைவி செல்வி, மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் பழனி மற்றும் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், சார்பு அணிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் வி. புகழ் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் சென்னையில் நடைபெற்ற காமராஜர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர்.